Netaji Subhas Chandra Bose அவர்களை போன்ற ஒரு தலைவர் உண்மையால் இந்தியாவில் இல்லை. அவருடைய காலகட்டத்தில் ஒரு பெரிய அநீதி அவருக்கு என்ன நடந்துச்சுன்னாங்க ஐயா, சுதந்திரத்திற்கு பிறகு காங்கிரசினுடைய ஆட்சி அமைந்த பிறகு இந்த NCERT புத்தகம் எல்லாமே ஆளுகின்ற கட்சியினுடைய கையில் இருந்துச்சு, ஆட்சியில் இருந்துச்சு. Netaji Subhas Chandra Bose அவருடைய வரலாற்றை எல்லாம் இருட்டடிப்பு செய்து ஒரு இருண்ட சரித்திரமாக 1952க்கு பிறகு நேதாஜி அவர்களுடைய வாழ்க்கை முழுவதுமாக இருட்டடிப்பு செஞ்சுட்டாங்க. என்ன இளைஞர்களுக்கு நேதாஜியை பற்றி பேச வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. காந்தியை பற்றி பேசுறது ரொம்ப எளிதுங்க ஐயா. ஏன்னா அந்த நாட்டினுடைய அரசியல், நாட்டினுடைய சரித்திரம் எழுதப்பட்ட விதம் 99% காந்தி அவர்களை சார்ந்திருக்கு. இன்னைக்கு காந்தி அவருடைய சரித்திரம் எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குன்னா, எந்த ட்ரெயின், எந்த ட்ரெயின் நம்பரில், எந்த தேதியில் பீட்டர் மேரிட்ஸ்பர்க்கில் சவுத் ஆப்பிரிக்காவில் இறக்கி விட்டாங்க, அவர் எந்த ரூபா டிக்கெட் எடுத்தாரு, இறக்கி விட்ட டிக்கெட் கலெக்டர் பேர் என்ன, அந்த அளவுக்கு சரித்திரத்தில் பதிவாயிருக்கு. ஆனால் Netaji Subhas Chandra Bose ஐயா அவருடைய சரித்திரம் அதெல்லாம் எதுவுமே நமக்கு தெரியாது, அந்த அளவுக்கு பதிவு செய்யப்படவில்லை. சில புத்தகங்களை படித்தா தான் நமக்கு தெரியும். Netaji Subhas Chandra Bose அவர்களை பொறுத்தவரை விவேகானந்தா அவர்களை, சுவாமி விவேகானந்தா அவர்களை தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டு அவரை போல் இருக்க வேண்டும் என்று ஒரு பெரிய வைராகிய வாழ்க்கை வாழ்ந்தவர். 2 கல்லூரியில் படித்தார். பிரசிடென்சி கல்லூரி 1913 சேர்ந்தாருங்க. கல்லூரியிலிருந்து தேசியத்தை பேசுகின்றார் என்கின்ற ஒரே காரணத்துக்காக பிரசிடென்சி கல்லூரியிலிருந்து வெளியே அனுப்பிட்டாங்க. அதன் பிறகு 1919 ஸ்காட்டிஷ் சர்ச் காலேஜில் சேர்ந்தார். ஏன்னா அங்கிருந்து வெளியே அனுப்பிச்சனால. இந்த கல்லூரியில பிலாசபியில தன்னுடைய பட்டப்படிப்பை முடிச்சார். அவர் பிறந்தது 1897. இப்போதான் நூற்றாண்டு விழாவை திருப்பூரில் விமரிசையா எக்ஸ்லான் ராமசாமி அண்ணா அவங்க பள்ளிக்கூடத்தில் கொண்டாடி இருக்கின்றார்கள். நான் சொல்வது கிட்டத்தட்ட 28 ஆண்டுகளுக்கு முன்பு, 1997. இந்த மனிதன் தன்னுடைய 16 வயசுல தேசியத்தை பேசினார் என்பதற்காக பிரசிடென்சி கல்லூரியிலிருந்து வெளியே அனுப்பப்பட்டவர். 1922 வரை சிவில் சர்வீஸ் பரீட்சையை இங்கிலாந்து போய் தாங்க எழுதணும், இந்தியாவில் எழுத முடியாது. ஆங்கிலேயர்கள் தெளிவாக இருந்தாங்க, யார்கிட்ட பணம் இருக்கு, யார் பணக்காரருடைய குழந்தை, யாருக்கு கிரீக் லாட்டின் போன்ற மொழிகள் தெரிந்திருக்கிறது, நீங்க கப்பல் பிடிச்சி இங்கிலாந்துக்கு வந்து ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம், இன்னைக்கு ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் எங்க இருக்கோ அந்த அரங்கத்துக்குள்ள அந்த அந்த ஊரில் ஒரு தனி பில்டிங்கில் தான் எக்ஸாமே நடக்கும், ICS. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 1864 1915 வரை கிட்டத்தட்ட 51 ஆண்டுகளில் 63 பேர் தான் இந்தியாவிலிருந்து ICS எக்ஸாமே பாஸ் பண்ணுறாங்க. 51 ஆண்டுகளில் 63 பேர்.
Netaji Subhas Chandra Bose அவர்கள் 1920 இங்கிலாந்துக்கு பயணம் செய்து ICS exam எழுதுறாங்க. அந்த எக்ஸாமில் 4வது இடத்துல வர்றாங்க. ஓவரால் 4th rank, ஒரு பெரிய ரேங்க்கு. திரும்ப இந்தியாவில் வந்து அவர் ஒரு கலெக்டராக இங்கே நியமிச்சிருப்பாங்க. சுதந்திரம் கிடைத்த பொழுது Netaji Subhas Chandra Bose அவர்கள் ICS பணியில் இருந்திருந்தாங்கன்னா ஒரு 25 ஆண்டுகள் வெள்ளைக்காரர்களுக்கு பணி செய்து ஒரு பெரிய மனிதராக வாழ்க்கை சுகத்தோடு ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல Netaji Subhas Chandra Bose அவங்க ரிட்டையர் ஆயிருப்பார். ஆனா இந்த மனிதன் 1920 ICS pass பண்றாரு. ICS pass பண்ண பிறகு யோசிக்கிறாரு, நாம் அதை எடுக்கணுமா வேண்டாமா, கண்டினியூ பண்ணணுமா வேண்டாமான்னு. அந்த ட்ரைனிங் கூட ஒரு போலிங்க. 21 எனக்கு எதுவும் வேண்டாம் என்று இந்தியாவுடைய சுதந்திரத்திற்காக நேரிலே வந்து களத்தில் இறங்கி போராட ஆரம்பிச்சிட்டார். ஸோ அவருக்கு வயசு பாருங்க, அப்போ 24. ICS pass பண்ணும்போது அவருடைய வயது 23. இப்போ நம்ம வயசுலாம் நீங்கள் யோசிச்சு பாருங்க, நம்ம என்ன ஏஜில் இருக்கோம் அப்படின்னு. 24 வயசுல எனக்கு ICSஏ வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சுதந்திர போராட்டத்திற்காக களத்தில் இறங்கி போராட ஆரம்பிச்சார். அதன் பிறகு 1924-5 இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்ல சேர்ந்தாங்க. காங்கிரசினுடைய அகில இந்திய பொதுச் செயலராக 1927, 1930 கேல்கட்டாவினுடைய மேயராக, அப்பவே கேல்கட்டாவினுடைய மேயராக 1930 பொறுப்பேற்றாங்க. 1921 41 வரை 20 ஆண்டுகள்ல முழுமையாக 6 ஆண்டுகள் சிறையில கழிச்சாங்க. முழுமையாக அந்த 20 ஆண்டுகள் மக்கள் பணியில 6 ஆண்டுகள் Netaji Subhas Chandra Bose அவர்கள் சிறையில் இருந்திருக்கிறாங்க. 6 ஆண்டுகள் நிறைய பேத்துக்கு தெரியாதுங்க. ஏன்னா இன்னைக்கு சிறைக்கு சும்மா போனவங்க, மெரினா பீச்சில் தலைக்கு ஒரு ஏசி காலுக்கு ஒரு ஏசி வச்சு உண்ணாவிரதம் இருந்தவங்க, 1000 தென்னை மரம் வச்சிருந்தாங்க, 10 10 தென்னை மரத்தை மட்டும் வெட்டி எரிஞ்சிட்டு கள்ளுக்கடை போராட்டம் நடத்துறோம்னு சொன்னவங்க, ஆயிரம் ஆயிரம் பேர் கோயிலையெல்லாம் திறந்த பிறகு அதன் பிறகு 10 ஆண்டுகள் கழித்து கோயிலை திறந்தவர்கள், இவங்கெல்லாம் இன்னைக்கு தலைவர்களாக சரித்திரத்தில் நம்முடைய புத்தகத்தில் பக்கம் பக்கமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆனா இந்த மனிதனுடைய வயசை வச்சு பாருங்க, எந்த வயசுல பிறந்தாரு, எந்த வயசுல கல்லூரியிலிருந்து தூக்கி எறியப்பட்டார், எந்த வயசுல ICS அதிகாரியாக பணி நியமனம் கிடைத்தது, எந்த வயசுல வேண்டான்னு சொன்னாரு, எந்த வயசுல ஒரு அரசியல் கட்சியில ஜாயின் பண்றாரு, 20 ஆண்டுகள்ல 6 ஆண்டுகள் சிறையில் இருந்திருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி இன்னும் யோசிச்சு பாருங்க ஐயா, 2 முறை காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய தலைவராக இருந்திருக்கின்றார்கள். 2 முறை, 1938, 1939 மறுபடியும் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார். அவருக்கும் மகாத்மா காந்தி அவர்களுக்கும் இருந்த கருத்து வேறுபாடுனால அது வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்து ஃபார்வர்டு பிளாக் கட்சி ஆரம்பித்தாங்க. தமிழகத்திற்கும் ஃபார்வர்டு பிளாக் கட்சிக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கம் இருக்கு, மிகப்பெரிய நெருக்கம்.
இன்னைக்கு சவுத் தமிழ்நாடு போனீங்கன்னா தெய்வ திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவில் ஆரம்பித்து அதன் பிறகு மூக்கைய தேவர் அவர்கள் பாராளுமன்றத்தில் அவங்களுடைய பேச்செல்லாம் நீங்க பார்க்கணும். ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கு தமிழகத்தில் கிடைத்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த காலகட்டத்தில் போராடியவர்கள், அதையெல்லாம் கூட இளைஞர்கள் சரித்திரத்தினுடைய பக்கத்தை எடுத்து படிச்சு பார்க்கணும். ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பாக தமிழகத்தில் அரசியலில் யாரெல்லாம் இருந்தாங்க, எப்படிப்பட்ட மனிதர்களாக வாழ்ந்தார்கள் என்பதெல்லாம் நீங்க பார்க்கணும். அதன் பிறகு உங்களுக்கு தெரியும், Netaji Subhas Chandra Bose அவர்களை பொறுத்தவரை அமைதி மார்க்கம் ஒரு பக்கம், அதிரடி மார்க்கம் ஒரு பக்கம். அதிரடி மார்க்கத்தை கையில் எடுத்தார். விரைவில் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கணும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, கொடுக்கவே மாட்டாங்க, காலம் தாழ்த்துறாங்க. அப்பவே சிங்கப்பூர்ல ஆசாதி கவர்மெண்ட், இந்தியாவினுடைய அதிகாரப்பூர்வமான அரசு சிங்கப்பூர்ல நிறுவி இந்தியாவினுடைய பிரதமராக சிங்கப்பூர்ல ஆசாதி கவர்மெண்ட்டுக்கு பணி செய்ததும் கூட Netaji Subhas Chandra Bose அவர்களுடைய சரித்திரத்தில் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. ஜப்பான், ஜெர்மனி, அலைடு ஆக்சிஸ்னு இரண்டு பிரிவுகளாக இரண்டாம் உலகப் போர் இருந்த பொழுது ஜப்பான் ஜெர்மனியின் பக்கம் போனாங்க. அதையெல்லாம் செய்து சண்டை போட்டு கடைசியில் எப்படி இறந்தாங்க தெரியாது நமக்கு, அந்த சரித்திரம் தெரியாது, அந்த ரெக்கார்டை ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நேதாஜி அவர்களுடைய ஆஸ்தி எங்க இருக்கு தெரியாது. ஜப்பான்ல, ஜெர்மனியில நேதாஜி அவர்கள் போன இடத்தையெல்லாம், எத்தனையோ தலைவர்கள் வாழ்ந்த இடத்தையெல்லாம் விலை கொடுத்து வாங்குறோம். ஆனால் Netaji Subhas Chandra Bose அவர்கள் வாழ்ந்த இடத்தையெல்லாம் விலை கொடுத்து வாங்கி மக்களுக்கு அதை ஒரு சரித்திரமாக சொல்லி இருக்கின்றோமா? அதெல்லாம் கிடையாது. அதனால் நிச்சயமாக இந்த அறக்கட்டளையை பொறுத்தவரை ஒரு பக்கம் Netaji Subhas Chandra Bose அவருடைய பெருமையெல்லாம் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு, இளைய தலைமுறைக்கு Netaji Subhas Chandra Bose அவர்களை பற்றி சொல்வதற்கு ஒரு வாய்ப்பு, அவரை பற்றி புரிந்து கொள்வதற்கு உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு. நிச்சயமாக வருகின்ற காலத்தில் தமிழகத்தில் நேதாஜி ஐயாவை பற்றி ரிசர்ச் பண்ணவங்க நிறைய இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் கூட்டிக் கொண்டு வந்து இளைஞர்களை இதே போல மண்டபத்தில் அமர வைத்து அவங்கள நீங்க பேச வைக்கணும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். எத்தனையோ பேர் தமிழகத்தில் Indian National Army யில் பணி செஞ்சவங்க, அவங்களுடைய சரித்திரம் டாக்குமெண்ட் ஆயிருக்கு. எத்தனையோ நல்ல மனிதர்கள் Netaji Subhas Chandra Bose அவருடைய வாழ்க்கை வரலாற்றை தமிழ்ல புத்தகத்தில் போட்டிருக்கிறாங்க. அவங்கள கொண்டு வந்து திருப்பூர்ல நீங்க பேச வைக்கணும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். நிச்சயமாக நீங்கள் அதை செய்வீங்கள் என்கிற நம்பிக்கை இருக்கு.